ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஆடி கிருத்திகைங்க. ஆடி கிருத்திகைக்கு வாசலில் கலர் கோலம் போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி கிருத்திகை டைமில் கலர் கோலம் போடுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பார்க்கவும் மங்களகரமாக இருக்குங்க. இப்போ கிருத்திகைக்கான வேலைகள்லாம் பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி ஃபுல் டே நான் வந்து விரதம் படைச்சிட்டு தான் சாப்பிட்றது. பசங்களுக்கு மட்டும் இட்லியும் தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்தாச்சுங்க காலை டிஃபன். இதன் பிறகு தான் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும். எப்படியும் 1 ஹவருக்கு மேலே ஆகிடுங்க வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கு. பூஜை ஜாமானும் விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. கரெக்டாக மணி 12:30 மணிக்கு தான் இன்றைக்கி சமையல் வந்து ஆரம்பிக்கிறேங்க. கிருத்திகை வந்து 2:30 மணிக்கு மேலே தான் இன்றைக்கி வந்து பிறக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் படையலும் வந்து நம்மளுக்கு 2:30 இல்லை ஒரு 3 மணிக்காக தான் படைக்கிற மாதிரி வரும். இப்போ சாதம் வெந்துட்டுருக்கு. காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பும் வெந்துட்டுருக்குதுங்க. வடைக்காக உளுந்து கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நடுவில் கொஞ்சம் கேப் இருக்குது நம்மளுக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து விளக்கு தட்டுக்கெல்லாம் பொட்டு வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துடலாம். இப்போ சந்தனமும் குங்குமமும் தான் நான் வைப்பேங்க. இந்த சந்தனத்தில் வந்து நம்ம பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாம் கலந்து நீங்கள் வச்சு பாருங்கள். அந்த வாசனையாக இருக்கும் ரொம்பவே. அந்த பூஜை ரூமே ரொம்ப வாசனையாக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து 30 ரூபா, 35 ஒன்று. பன்னீர் பாட்டில் சின்னதே நம்மளுக்கு கிடைக்கும் 30 ரூபாயில், 10 ரூபாயில தான் இருக்குது. நான் வாங்கி வச்சுருக்கிறது 30 ரூபா பாட்டில் வாங்கி வச்சுருக்கேங்க. நம்மளுக்கு ஒரு 5 மாதம் வரைக்கும் வரும் அது. இது 3 பொருளும் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு 90 ரூபா வருங்க. வாங்கணும்னு விருப்பம் இருக்கவங்க வாங்கிக்கலாம். இப்போ சாமி ரூமில் எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ ரசத்துக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பருப்பு ரசம் தான். இப்போ ஜவ்வரிசி பாயாசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் கொஞ்சம் காய்ச்சிட்ருக்கேங்க. காய்ச்சி எடுத்து வச்சுட்டு தான் அடுத்தது அந்த வேலையை பார்க்கணும். இப்போ ஜவ்வரிசி பாயாசத்துக்கு தண்ணியில் வேக வச்சுட்டு, இப்போ ஜவ்வரிசி வேக வச்ச தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு ஜவ்வரிசியும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு சர்க்கரையை போடுங்க. அதன் பிறகு முந்திரி திராட்சை தாளித்து ஊற்றிட்டு ஏலக்காய் போட்டு இறக்குனிங்கன்னா ஜவ்வரிசி வந்து பாயாசம் சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே வச்சுட்டிங்கன்னா ரொம்பவும் கெட்டியாகவும் ஆகிடும், குழ குழப்பாக இருக்குங்க. இது பெரிய ஜவ்வரிசி. நான் எப்பவும் ஜவ்வரிசி பாயாசம் இந்த மாதிரி தான் வைப்பேன். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஜவ்வரிசி ஒன்று ஒன்றும் தனித்தனியாக இருக்குங்க நம்மளுக்கு கரண்டியில் எடுக்கும்போது. இப்போ முந்திரி திராட்சை தாளித்து கொட்டிட்டு ஏலக்காய் போட்டோன்னா பாயாசம் ரெடி. இப்போ கொஞ்சம் பால் இருந்துச்சு, அதையும் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம்னு ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ அந்த பக்கம் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார். இப்போ மாங்காய் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு கழுவலான்னு போனால் அதுக்குள்ளே பால் வந்து பொங்கி ஊற்றிச்சு. அது பொங்கி ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஸ்டவ்வை வந்து தொடச்சி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாகவே உருளைக்கிழங்கு கழுவி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பருப்பு வேக வச்சா அதே குக்கர்லேயே உருளைக்கிழங்கும் வேக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ இந்த பால் ஊற்றிடுச்சுன்னா நம்ம டக்குன்னு கழுவுறது நல்லதுங்க. அதை அப்படியே வச்சு சமைச்சோன்னா தீஞ்சிடும். அது தீஞ்ச பிறகு நம்ம விளக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்பயும் பால் பொங்கி ஊற்றுச்சுன்னா நம்ம உடனே துடைச்சிட்றது நம்மளுக்கு வேலை ஈஸியாக இருக்குங்க. அது காஞ்ச பிறகு நம்ம தான் தேய்க்க போகிறோம். அது ஃபஸ்ட்லேயே அந்த வேலையை செஞ்சிட்டோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும்.
எப்பயுமே ஸ்டவ் கிட்ட ஒரு காட்டன் துணி வச்சுக்கிறது நல்லது. இப்போ ரசத்துக்கு வந்து தக்காளி ஒன்று, ஒரு பச்சை மிளகாய் நசுக்கி போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை. ரசப்பொடி வீட்டில் எப்போவுமே ரெடிமேடாக நுணுக்கி வச்சுருப்பேன், அதுதான் 2 ஸ்பூன் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ சாம்பாரும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த சாம்பாரில் கொஞ்சமாக நல்லா கொத்தமல்லி தூவி அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். மாங்காய் முருங்காய் சாம்பார் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு ஜவ்வரிசி பாயாசமும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஜவ்வரிசியை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே தனித்தனியாக இவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது ஆறின பிறகு நம்ம காய்ச்சின பால் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரசமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பருப்பு ரசம் ஒன் டேங்க, மறுநாள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஊசி போயிடும். பருப்பு ரசம் வைக்கிற அன்றைக்கி அந்த ஒரு நாள் மட்டும் சாப்பிட்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிறது நல்லது. இப்போ கோஸு பொரியலும் ரெடி பண்ணியாச்சுங்க. கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, ஒரே ஒரு வெங்காயம், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டு கோஸ் அள்ளி போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடினிங்கன்னா கோஸ் வெந்துடுங்க 10 நிமிஷத்தில். தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா கோஸு பொரியலும் ரெடி. ஒரு சிம்பிளான ரெசிபிங்க கோஸு பொரியல். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது காலையில் தான் உர ஊற்றி வச்சேன், இதுவும் துவஞ்சிருச்சு. தயிரும் உருளைக்கிழங்கும் ஃப்ரை பண்ணி இறக்கி வச்சுங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது டக்கு டக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். செய்கிறதுக்கு அதுக்கும் ஒரு 15 நிமிஷமாவது, அதுவும் அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணுறது நம்மளுக்கு கொஞ்சம் லேட்டாக தாங்க ஆகும். 12:30க்கு ஆரம்பிச்சுட்டு கரெக்டாக மணி 2:15க்கு தான் நான் சமையல் முடித்தேன். இப்போ இந்த மாவிளக்கும் வந்து முருகருக்கு ரொம்ப ஸ்பெஷல் வந்து மாவிளக்கு தாங்க. பச்சரிசி வந்து ஊற வச்சுட்டு காட்டன் துணியில் உலர்த்திடணும். மிக்சியில் வந்து இடிச்சிட்டு பச்சை வெல்லம் தான் நாங்கள் போட்டு பிசைவோம். பச்சை வெல்லத்தை நுணுக்கி அதில் போட்டுட்டு நெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. நம்ம அரிசி மாவு அரைக்கும் போதே அதில் வந்து ஏலக்காய் 2 போட்டுக்கணும். இப்போ வெல்லம் அரிசி மாவு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவிளக்கு மாதிரி உருண்டையாக வந்துடும். ரொம்ப அதிகமாக வெல்லம் போட்டுட்டிங்கன்னா இலக்கலாக ஆகிடுங்க. கரெக்டான அளவு வெல்லம் போடணும். மாவிளக்கு பிடிச்சிட்டு உள்ளே நெய் ஊற்றி திரி போட்டோம் அப்படின்னா மாவிளக்கு ரெடி. சிலர் வந்து வெல்லம் பாவு காய்ச்சி ஊற்றுவாங்க, நாங்கள் பச்சை வெல்லமாக போட்டு தான் செய்வோம். இப்போ முருகருக்கு வந்து நெய் ஊற்றி மாவிளக்கு போடுறது அவ்வளோ ஸ்பெஷலுங்க. இப்போ பூஜை ரூமும் க்ளீன் பண்ணி மாவிளக்கு எல்லாமே போட்டாச்சுங்க. இப்போ வடை அப்பளம் மட்டும் செஞ்சிட்டோம்னா நம்ம படைச்சிடலாம். சூப்பரான உளுந்த வடை வெந்துக்கிட்டு இருக்குது. தோல் உளுந்தில் வந்து வடை செய்கிறது அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
இப்போ கொஞ்சமான அளவு மட்டும் செஞ்சுட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்கணும். ஏன்னா படைக்கிறதுக்கு டைம் ஆகுது. அதனால் சாயந்தரமாக வந்து பசங்க வந்த பிறகு அதை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ அப்பளமும் நாலு போட்டு படைச்சாச்சுங்க. கரெக்டாக நான் படைக்கும் போது மணி 4 ஆயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஆடி கிருத்திகை நான் இதெல்லாம் செய்து வச்சு தாங்க படைச்சேன். இப்போ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் நீங்கள் ரெடி பண்ணுவீங்களா அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ என்னோடய ஆடி கிருத்திகை படையல் சாப்பாடு எப்படி இருந்ததுன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.